உலகிலேயே மிக உயரமான முப்பத்து ஒன்பது அடி உயர பைரவர் சிலை. பைரவர்க்கென்றே பிரம்மாண்ட ஆலயம். அறுபத்து நான்கு பைரவ அவதாரங்களையும் ஒரு சேர தரிசிக்கும் சிறப்பு. திரும்பிய திசையெல்லாம் பக்தர் வெள்ளம். ஆண் பெண் பேதமின்றி பக்தர்களை கருவறைக்குள் சென்று அபிஷேகம் செய்யும் அதிசயம். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாய் நாள்தோறும் தொடர்ந்து அன்னதானம். தென்னகத்து காசி என பக்தர்கள் போற்றும் தென்னக காசி பைரவர் திருக்கோவில் தேய்பிறை அஷ்டமி திருவிழா. ஓம் சூலஹஸ்தாய வித்மஹி ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மஹி காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மஹாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். வாழ்க்கையில் பலருக்கும் பலவித கஷ்டங்கள் இருக்கும். எத்தனையோ துன்பங்கள் வாட்டி வதைக்கும். மன அமைதியின்றி தவிப்பார்கள். கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போது கடவுளே என்று சரணடைவார்கள். அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மன அமைதி தரும் கடவுளாக இருக்கிறார் கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினால் துன்பங்கள் நீங்கி மன அமைதி உண்டாகும் என்பது ஐதீகம்.
நாலஞ்சு மாசமா வந்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் தடவை வர்றப்போ நான் வந்து அவ்வளோ டிப்ரெஷ்ஷாக வந்தேன். பட் இப்போ வந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு அஷ்டமிக்கு நான் வர்றப்போ ஒவ்வொரு மாற்றம் என்னோட குடும்பத்தில் ஒவ்வொரு மாற்றம் வருது. என்ன நான் வந்து நாங்கள் எங்கள் குடும்பம் பூராமே சரண்டர் ஆயிருக்கிறோம் பைரவருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் பைரவரை நினைச்சுதான் நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். சொர்ண ஆகாஷ பைரவா நன்றி.
ஈசனின் அவதாரம்தான் காலதேவன் என்ற மகா கால பைரவ பெருமான். கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி திதி என்று மகா கால பைரவ பெருமான் ஈசனிடம் இருந்து உதயமானார். அன்றைய தினம் மகாதேவ அஷ்டமியாக இன்று வரை யோகிகளால் துதிக்கப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி நாள் முழுவதும் ஓம் ஹரி மகா பைரவாய நமக என்று மந்திரம் ஜபித்தால் நாம் இப்பிறவியில் செய்த அனைத்து பாவங்களும் நம்மை விட்டு ஓடிவிடும் என்று சிரஞ்சீவி சித்தர் காகபூஜண்டர் கூறுகிறார். அகங்காரத்தை அழிக்கும் கடவுளாகவும் தோஷத்தை நீக்கும் இறைவனாகவும் பைரவர் விளங்குகிறார். அஷ்டமி நாளில் இவரை வணங்கினால் எண்ணியது நடக்கும், தடைகள் யாவும் விலகும். ஏழரை சனி, அஷ்டமச்சனி யாவும் பைரவரை வணங்கினால் நன்மையாக முடியும். தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தன மாலைகள் பைரவருக்கு விருப்பமானவை. பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்தார். எனவே அந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை வணங்கினால் மிகவும் நல்லது.
கடந்த ஒரு மூணு மாசமாக இங்கே வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த காலபைரவர் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ரொம்ப கடன்லையும் அப்புறம் வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமலும் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இருந்துச்சு. நல்லா இருந்தும் என்னதான் இருந்தாலும் மன நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பட் அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஓரளவு இருந்துச்சு, ஆனால் பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. பட் இங்கே வந்தேன், வந்துட்டு எங்கள் அக்கா சொன்னாங்க அந்த மாதிரி போயிட்டு வந்தால் கண்டிஷ்டிலாம் நல்லா கலையும்னு சொல்லி. ஸோ நான் ஸ்போர்ட்ஸ் கிளப் வச்சுருக்கோம். ஸோ நிறைய வெளியில் போய் மேட்ச்சுக்கு போகிறது, ஜெயிச்சுட்டு வரலாம் வந்து நிறைய கண்டிஷ்டியாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்தால் சரியாகும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி வந்தேன், வந்துட்டு போன உடனே எல்லாமே ஒரு மாற்றம் வந்துச்சு. அதே மாதிரி பண பிரச்சனையாக இருக்கட்டும், மற்றபடி மன பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் மாறுற மாதிரி தோணுச்சு. ஸோ அதுலேருந்து மாதம் மாதம் விடாமல் வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் இங்கே வந்து இந்த சாமியை வழிபட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வழிபடுறதுனால எங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. அது மேலும் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த கோயிலுக்காக வரோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரோம். ஸோ அந்த வேண்டுதல் எல்லாமே இங்கே நிறைவேறுன்ற ஒரு நம்பிக்கையோட வரோம்.
தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு தேங்காய் தீபமிட்டு நம் மனக்குறைகளை பைரவரிடம் சொல்லி முறையிட்டு மனமுருகி பிரார்த்தித்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு கிட்டும். எலுமிச்சை கனியை பைரவ மூர்த்தியின் காலில் வைத்து அர்ச்சித்து வீட்டுக்கு கொண்டு போனால் தீராத வியாதிகள் தீரும். வீட்டை சூழ்ந்திருக்கும் பீடைகள் ஒளியும். எதிர்மறை சக்திகள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்காது விலகி ஓடும். தென்னக காசி பைரவர் திருக்கோவிலின் சிறப்பில் ஒன்று தேய்பிறை அஷ்டமி திருநாளில் பக்தர்களே தங்களது கைகளால் பைரவருக்கு பாலபிஷேகம் செய்யலாம் என்பது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் எவ்வளவு பெரிய கடன் தொல்லையில் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து உடனடியாக மீண்டு விடுவார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டாலும் பைரவரை மனதார வழிபட்டு செவ்வரளி மலர் சாற்றினால் இழந்த செல்வாக்கை மீண்டும் அடைவார்கள் என்பது நம்பிக்கை. அதுபோல பகைவர் தொல்லைகளால் அவதிப்படுபவர்களும் பைரவர் சன்னதிக்கு சென்று அவருக்கு அபிஷேகம் செய்து அவருடைய பச்சை விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டாலே போதும், பகைவர்கள் உங்களை நெருங்க கூட மாட்டார்கள். காசிக்கு செல்ல இயலாதவர்கள் காசிக்கு சென்ற புண்ணிய பலன்களை பெற காசியை போன்றே பேராற்றலும் பெரும் புண்ணியமும் நிறைந்த இந்த பைரவர் ஆலயத்தை நிர்மாணித்து பைரவரை நம்பி வரும் பக்தர்கள் மனமும் வயிறும் நிறைய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் வாரத்தில் ஏழு நாட்களும் தொடர்ந்து அன்னதானமிட்டு வாழும் பைரவராகவே பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார் ஆன்மீக குரு சி Vijaai Swami அவர்கள். அவரது தரிசனம் கிடைக்காதா, அற்புதங்கள் நிகழ்த்தும் அவரது கை நம்மை ஆசீர்வதிக்காதா என ஏங்குகின்றனர் பக்தர்கள்.
மன அமைதியே இல்லாதவர்களுக்கு பைரவரே நல்ல துணை. செல்வ வளம் பெருக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரே கதி. ஒன்பது தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவ வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். பைரவருக்கு அத்தகைய சக்திகள் உண்டு. அதுபோல பைரவரின் வாகனமான நாய்களுக்கு நாம் உணவளித்தால் அதுவும் நம் புண்ணிய கணக்கில் சேரும். ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக.